அரசு அரசும் மதமும் தொகுப்பு ஆசிரியனின் முகவுரை பாரதம் சுதந்திரம் பெற்றபோது ஸ்ரீ மகாபெரியவர்களின் அடியார்களான காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்களில் சிலர் அவரிடம் தேசத்திற்கு ஆசையும் அன்றைய சட்டசபையாளர்களுக்கு அறிவுரையும் கொண்டதொரு ஸ்ரீமுகம் வழங்குமாறு வேண்டினர் அவரும் அவ்விதம் வழங்கி அருளினார் ஆயின் தீர்க்க தரிசனத்தின் மீதே போலும் தனித்தனியாக பிரித்து தேசத்துக்கென பொதுப்பட்ட ஒரு அருள் உரையும் சட்டசபையாளருக்கென ஒரு அறிவுரையுமாக இரு ஸ்ரீமுகங்கள் வழங்கினார் தேசத்திற்கான ஸ்ரீமுகம் பத்திரிகைகள் மூலம் நாடெங்கும் வெளியிடப்பட்டது ஆனால் சட்டசபையாளர்களுக்கான அறிவுரையாகிய மற்றொரு ஸ்ரீமுகத்தில் புதிய அரசில் தலைமை ஏற்கவிருந்த அவர்களது தலைவரால் ஏற்க முடியாத கருத்துக்களும் இருந்ததாக அப்பிரமுகர்கள் கருதியதால் போலும் அது பிரச்சாரத்திற்கே வராமல் சென்சார் செய்யப்பட்டுவிட்டது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் சுதந்திர நாளின் வெள்ளி விழா வந்தபோது முன்பு முனிவர் விடுத்து பிரச்சுரமாயிருந்த ஸ்ரீமுகத்தை கல்கி இதழில் மீண்டும் வெளியிட முடிவு செய்யப்பட்டது உபநியாசங்களில் பழக மொழியிலேயே குழந்தைக்கும் புரியுமாறு மொழியை கையாளும் முனிவர் எழுத்து உருவில் ஸ்ரீமுகம் முதலியன என விடுக்கும்போது இலக்கண மொழியிலும் சுருக்கத்துடனுமே அவற்றை உருவாக்குவார் சுதந்திர தின ஸ்ரீமுகம் அவ்வாறு அமைந்ததே அதில் ஓரிடத்தில் எல்லோருக்கும் எளிதில் புரியுமாறு செப்பம் செய்யப்பட்டால் நலமாயிருக்குமோ என கல்கியின் அன்றைய அதிபர் ஸ்ரீ சதாசிவம் அவர்கள் எண்ணினார் பெரியவாளிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்று தோன்றினால் நீ வேண்டுமானால் அவரிடம் விஷயத்தைச் சொல்லி கிளாரிபிகேஷன் கேட்டு வருகிறாயா என்று அப்போது அவ்வேட்டின் ஆசிரியர் குழாத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த என்னிடம் கேட்டார் இதற்கு மூன்று ஆண்டுகள் முன்பிருந்தே பெரியவாழ் மடாதிபதி பொறுப்பை முற்றிலும் துறந்து பூஜ்ய ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு அதனை முழுமையாக ஈந்து பெரும்பாலும் மௌனமாக காஞ்சி ஸ்ரீமடத்திற்கு வெளியிலேயே வாசம் கொள்வதாக இருந்தார் தமது பெயரில் செய்தி விடுப்பது முதலியவற்றையும் சமாப்தி செய்தாயிற்று என்று அவரே கூறி அவற்றையும் நிறுத்திவிட்டிருந்தார் இந்நிலையில் நாடெங்கும் பிரச்சாரமான அவரது பழைய செய்தியைத்தானே மீண்டும் வெளியிடுகிறோம் இதற்கு அவரது அனுமதி கோர அவசியமில்லை என்ற எண்ணத்திலேயே அந்த ஸ்ரீமுகத்தை கல்கியில் பிரசுரிக்க எண்ணியபோது அதற்கு ஆதரவு அளித்திருந்தேன் இப்போது கிளாரிபிகேஷன் கேட்க போய் அவர் முதலுக்கே மோசமாக ஸ்ரீமுகத்தை வெளியிட வேண்டாம் என்று உத்தரவு போகிறாரே என்று பயந்தேன் என் அச்சத்தை ஸ்ரீ சதாசிவத்திடம் தெரிவித்தேன் அப்படி அவர்களுக்கு சம்மதமில்லை என்றால் நாம் போடாமல் தானே இருக்கணும் அதையும் தெரிந்து கொள்வதற்காகவே நீ ஒரு நடை போய்விட்டு வந்தால்தான் தேவலை என்று தோன்றுகிறது என்று அவர் தமக்கே உரிய குரு பக்தியில் கூறினார் காஞ்சிக்கு வெளியே சிவாஸ்தானத்தில் அப்போது வாசம் செய்து கொண்டிருந்த ஸ்ரீ மகா பெரியவாளிடம் சென்றேன் விஷயங்களை விண்ணப்பித்துக் கொண்டேன் அவர் பணித்ததன் மீது ஸ்ரீமுகத்தை படித்துக் காட்டி அதில் சற்று நெருடும் வாக்கியத்தை சுட்டிக்காட்டினேன் அதை அவரே வாங்கி வைத்துக் கொண்டு சிறிது நேரம் பார்வையிட்டார் பேப்பர் பேனா கொண்டு வந்திருக்கிறாயோன்னோ என்றார் எனக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை அனுமதி கிடைத்துவிட்டதில் கையோடு வைத்திருந்த பையில் இருந்து காகிதக்கட்டையும் பேனாவையும் எடுத்துக்கொண்டேன் பெரியவாள் ஸ்ரீமுகத்தை பார்த்துக்கொண்டே டிக்டேட் செய்ய தொடங்கினார் என் ஆனந்தம் மேன்மேலும் பெருகும்படியாக டிக்டேஷன் பெருகிக் கொண்டே போயிற்று நாங்கள் ஓரிடத்தில் மட்டுமே தெளிவுபடுத்த வேண்டினோமெனில் கேட்டதற்கு அதிகமாக மிக அதிகமாக அவரே வழங்கிக் கொண்டே போனார் ஸ்ரீமுகத்தின் இரண்டாம் வாக்கியத்தில் இருந்தே மாறுதல்கள் செய்தவர் மேலும் ஒரு பகுதி சென்றபின் பெரியதாகவே பழைய ஸ்ரீமுகத்தை காட்டிலும் பன்மடங்கு நீண்டதாக அரிய கருத்துக்களை சொல்லிக்கொண்டே கொண்டே போனார் உபன்யாசங்களில் பேச்சு நடையிலேயே சரளமாக உரையாற்றுபவர் இப்போது அதற்கு மாறான இலக்கண நடையிலும் அதே சரளத்துடன் மடைபெருக்கிப் போனது ஆச்சரியம் ஓரளவு நிறுத்தி நிதானமாகவே கூறினார் எனினும் அந்த திருவாயின் வேகத்திற்கு என் பலவீன கையால் ஈடுகொடுக்க முடியவில்லை எதையும் நுட்பமாக உணரும் அவர் இதையும் புரிந்து கொண்டு என்னால் இதைவிட ஸ்லோவாக சொல்ல வராது நீ ஒரு மாதிரி திருக்கிக் கொண்டு போனால் போதும் நான் சொல்கிறது உன் மனசில் நன்றாக பதிந்திருக்கும் அதனால் விட்டுப்போயிருக்கிற வார்த்தைகளையும் நீயே போட்டுக்கொள்ளலாம் என்று கூறியபடி அந்த அறிவு அமுத பிரவாகத்தை தொடர்ந்து பாய்ச்சினார் முடிவில் பழைய ஸ்ரீமுகத்திலேயே திருக்கண் பதித்து அதன் வாசகங்களையே சிறு மாறுதல்கள் கூடுதல் குறைத்தல்களுடன் முழிந்து பிரவாகத்தின் பூர்த்தியாக புதிய மங்கள வாக்குகள் கூறி நிறைவு செய்தார் சற்றும் யோசித்து நிறுத்தாமல் மாற்றங்கள் புது சேர்க்கைகள் மீண்டும் பழைய சிறுமுகத்திற்கே திரும்புதல் என தங்குதடையின்றி பிரவாகமாக அவர் செய்தார் அவர் ஒருவராலேயே அப்படி செய்ய இயலும் பிடித்தபின் அவரே சொல்லி தெரிந்ததுதான் சட்டசபையாளர்களுக்கு என அவரிடமிருந்து அறிவுரை பெறப்பெற்று ஆனால் அதன் கருத்துக்கள் சிலவோ பலவோ அன்றைய மத்திய அரசு பீட முக்கியஸ்தருக்கு ஏற்புடையதாக இராதோ என்பதால் அவரே கூறியபடி முழுக்கவே சென்சார் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்ற விஷயம் இதை அவர் தெரிவித்த விதத்தில் இருந்து அந்த அறிவுரை கருத்துக்களையேதான் இப்போது அவர் செய்த நீண்ட விரிவாக்கத்தில் வழங்கியிருக்கிறார் என்று தெளிவாக புரிந்தது மாமேதை என்பதற்கு மேற்பட்ட ஏதோ ஒன்றான அவர் கால் நூற்றாண்டுக்கு முந்தைய அந்த அறிவுரை வாசகங்களையே கூட முற்றிலும் இப்போது திரும்பவும் கூறியிருக்கக்கூடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இப்புதிய ஸ்ரீமுகம் அருளப்பட்ட போதிலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடத்திய பின்னணியில்தான் வழங்கப்பட்டுள்ளது என்ற ஆச்சரியமான உண்மையை கவனித்தீர்களாயின் நீங்களும் இவ்வாறே எண்ணுவீர்கள் ஆயினும் இவ்வறிவுரையின் சில பகுதிகள் குறித்த இவ்விஷயமாக ஓர் ஐயப்பாடு எழுகிறது மாற்று கருத்து கொண்டோர் தொடர்பாகவும் கண்டனமாக தோன்றும் மொழியை கையாளாது அவர்களையும் பதமாக வழிக்கு திருப்பும் வழியில் ஸ்ரீ ஸ்ரீபெரியவாளின் வழக்கம் இவ்வறிவுரையிலோ இதற்கு மாறாகவும் அவர் சில இடங்களில் குரல் கொடுப்பதே ஐயம் எழுப்புகிறது அவர் பழைய அறிக்கையில் மொழிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் புது அரசு அமைத்தவர்களின் உத்தேசமாக மட்டுமே இருந்த கருத்துக்களில் பல இவ்வறிக்கை மொழிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காரியமாகவே ஆகியிருந்ததில் அவருக்கு ஏற்பட்டிருந்த உணர்ச்சியினாலேயே இவ்விதம் வழக்கத்திற்கு மாறான குரலில் பேசியிருப்பார் போலும் உரையில் சில பகுதிகள் சட்டசபையாளர்களுக்கென இன்றி பொதுமக்கள் சமூகத்திற்கோ அதன் ஒரு சாராருக்கோ கூறப்பட்டதாக காண்கின்றன இவையும் சுவாமிகள் புதிதாக சேர்த்தனவாக இருக்கும் கல்கியின் சுதந்திர வெள்ளிவிழா ஏட்டுக்கு ஓர் கட்டுரை போனஸ் கிடைத்ததில் சொல்லி முடியாத மகிழ்ச்சியுடன் சென்னை திரும்பினேன் ஓரிரு நாள் சென்றபின் பெரியவாளை காண வருமாறு தொலைபேசி செய்தி வந்தது வயிற்றில் புலியை கரைத்தது சென்றேன் மேட்டர் பிரிண்ட் ஆகிவிடவில்லையே என்று விசாரித்தார் இல்லை என்று மென்று விழுங்கிக் கொண்டு சொன்னேன் அப்படித்தான் நினைத்தேன் போச்சு அதை ஒன்றும் இப்போது பப்ளிஷ் பண்ண வேண்டாம் என்று தோன்றுகிறது மூன்று வருஷமாகத்தான் நானும் கொஞ்சம் நிஜசாமியார் மாதிரி சோசியல் லைஃபில் இருந்து ஒதுங்கி இருக்கிறேன் இப்போது உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கப்போக போக இன்னும் பல பேரும் நான் வாயை திறக்க மாட்டேனா என்று காத்துக்கொண்டிருப்பவர்கள் பிடித்துக்கொள்வார்கள் உங்களுக்கு மட்டும் தலையை ஆட்டிவிட்டு அவர்களுக்கு ஆட்டமாட்டேன் என்றால் மறுபடி என்னை சம்சாரம் இழுத்து வைத்துக் கொண்டு விடப்போகிறதே என்று இருக்கிறது நீயே யோசித்துப் பாரு சதாசிவத்திடமும் கேளு அப்புறம் பண்ணுகிறபடி பண்ணிக்கொள்ளுங்கோ எனக்கு வேண்டாமே என்றுதான் இருக்கு என்றார் ஸ்ரீ சுவாமிகள் எனக்கு அழுகை வந்தது விஷயம் நிறுத்தப்பட்டதற்காக மட்டுமில்லை அவரது உயர் பண்பு என்னை உருக்கியதிலும் எத்தனை வினயம் அவருக்கு வேண்டாம் என்று இருந்தால் வேண்டாம் தானே அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் இருப்பவர் ஆயினும் பிறர் கருத்துக்கு விடுகிறார் அதிலும் சிறியோரிலும் சிறியேனான அடியின் கருத்துக்கும் ஸ்ரீ சதாசிவம் என்ன சொல்வார் அவா இஷ்டம்தான் அவா மனசுக்கு நம்மாலே சிரமம் கொஞ்சம் கூட ஏற்படலாமா என்று கூறி சகஜமாக முடித்துவிட்டார் மீண்டும் சிவாஸ்தானம் சென்று கல்கி எட்டில் போவது இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டேன் ஸ்ரீசரணர் கூறினார் முதலில் ஒரு தடவை சென்சார் ஆச்சு மெசேஜ் கேட்டவர்கள் சென்சார் பண்ணினார்கள் இப்போது மறுதடவை மெசேஜ் கொடுத்தவனே சென்சார் பண்ணிவிட்டேன் வருத்தப்படாதே அப்புறம் எப்போதாவது யாரும் சென்சார் பண்ணாமல் பிரயோஜனமாகலாம் அப்புறம் என்று அவர் ஒருவிதமாக துணி கொடுத்து வேறு சில சமயங்களிலும் சொன்னது உண்டு அவை யாவும் அவர் ஒரு மானுட காயத்துக்குள் வாழ்ந்த ஆயுட்காலம் முடிஞ்சு அப்புறமே நிறைவேறியுள்ளன அதே வரிசையில் சுதந்திர தினத்தன்று வழங்கிய அதன் வெள்ளி விழாவின்போது தலை தூக்கி மட்டும் பார்த்த அவரது அறிவுரை பொன்விழாவும் நடைபெற்ற அப்புறம் இப்பொழுது முழு உருவில் வெளியாகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஏழில் நிகழ்ந்த சுதந்திர பொன்விழாவின்போது கல்கி வெளியிட்ட சிறப்பு மலருக்கு இவ் அறிவுரையை வழங்க வாய்ப்பு ஏற்பட்டது என் பழைய கோப்புகளை அலசலானேன் நல்ல அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் கலந்து கலந்து வந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் சுவாமிகள் அறிவுரை அருளியவுடனேயே கல்கியில் பிரச்சுரிப்பதற்காக நான் எழுதிக்கொண்ட கிருக்கலான சுருக்கலான மூலத்தை ஒரு நாள் முழுவதும் செலவிட்டு முழு வடிவமாக உருவாக்கினேன் அப்போது அவரே பிற்பாடு திருத்தமாக நினைவுக்கு வரும் என ஆசி அளித்ததன் பலனாக அறிவுரை முற்றிலும் அவரது இலக்கண ரீதியான வாய்மொழியிலேயே மனதிற்கு வந்து அதனை எழுத்தில் வடித்துவிட்டேன் இப்போது கோப்புகளில் தேடியபோது துரதிருஷ்டவசமாக அந்த நல்லுறுப்பெற்ற முழு வடிவம் கிடைக்கவில்லை எனினும் இதன் இடையில் சற்று நல்ல திருஷ்டமாக என்னுடைய கிறுக்கல் சுருக்கல் மூலப்பிரதி அகப்பட்டது அதை வைத்துக்கொண்டு உரையின் புனர் நிர்மாணத்தில் இறங்கினேன் அருள் வன்மையில் மேலும் சுமார் முக்கார் பங்கு நல்ல திருஷ்டம் அடித்தது அதாவது சுவாமிகள் உரையருளி நூற்றாண்டு கடந்துவிட்ட போதிலும் அவர் அன்று செய்த ஆசிவாக்கின் சக்தியில் சுமார் முக்கார் பங்கு உரை தடதடவென்று அவர் அன்று மொழிந்த ரீதியிலேயே மனதுக்கு வந்துவிட்டது எனினும் துரதிருஷ்டம் என்னவெனில் சுமார் முக்கார் பங்குதான் இப்படி வந்ததே தவிர பாக்கி சுமார் கார்பங்கு பங்கு ஒத்துழையாமை செய்தது மூல படிவம் ஒரே கிருக்கலாக எழுதப்பட்டிருந்ததால் அப்பாகங்கள் புரியவில்லை ஆசி சக்தியை சிறிதும் ஒளித்தும் சாமியார் விளையாடினார் என்றே சொல்ல வேண்டும் ஏனெனில் இதைவிடவும் மிக சுருக்கமாகவும் கிருக்கலாகவும் என்னிடம் உள்ள ஏராளமான குறுப்புகளில் இருந்தும் தெய்வத்தின் குரலுக்காக நான் தொகுத்தபோது தங்குதடையின்றி மடமடவென்று மடை திறந்த வெள்ளமாக அடியனை அவரது திருமொழிகளால் எழுத்துவித்துக் கொண்டே போயிருப்பவராயிற்று அவர் ஆகையால் தெய்வத்தின் குரலின் இந்த ஏழாம் பகுதியில்தான் இவ்வுரை முழு வடிவில் வெளிவர வேண்டும் என்ற திருவுள தான் அவர் சுதந்திர பொன்விழாவின்போது இவ்வுரையின் சில பகுதிகளை வைத்து விளையாடினார் போலும் ஆயினும் எனக்கு தெளிவாக புரிபட்டு நான் எழுதிய அளவிலும் கூட அறிவுரை மிக நீண்டதாக இருப்பது தெரிந்ததால் எப்படியும் இவ்வளவு நீண்ட கட்டுரை வெளியிடுவது பத்திரிகையாளர்களுக்கு சிரமமாக இருக்கும் புரிபடாத பகுதிகள் இல்லாமலே கூட கட்டுரை மிகப்பெரியதாகத்தான் இருக்கும் எனவே இதற்கு மேல் தலையை பீத்துக் கொள்ளாமல் தற்போது நல்வடிவம் செய்திருப்பதையும் கூட குறைத்தே அனுப்பி வைப்போம் என முடிவு செய்தேன் அவ்வாறே இப்போது மூன்றாம் முறையாக சில பகுதிகளை வேறு சென்சார் செய்து அனுப்பினேன் கல்கி மலரில் அது நல்ல முறையில் வெளியாயிற்று ஆயின் நானே சென்சார் செய்தது எனக்கு குற்ற உணர்ச்சி அளித்தது காரணம் நீக்கிய அப்பகுதிகள் சுவாமிகளின் திருவுள்ளத்தில் ஆழ்ந்த இடம்பெற்றவை என்பதே தவற்றை திருத்திக் கொள்ள ஒரு உபாயம் கண்டேன் மீண்டும் முயற்சி செய்து புரியாத பகுதிகளை புரிந்து கொண்டு அதனையும் புரிந்தும் நானே நீக்கிவிட்ட பகுதிகளையும் கல்கியில் வெளியான உரையுடன் சேர்த்து விஜயபாரதம் எட்டுக்கு வழங்கலாம் என்பதே நான் கண்ட உபாயம் அவ்வேட்டின் தீபாவளி மலரில் அவர்கள் எவ்வளவு நீண்டதாயினும் அதனை வெளியிடுவார்கள் என்ற நம்பிக்கையில் முற்றுருவை தயார் தொடங்கினேன் சாமியார் மீண்டும் விளையாடினார் உடல்நிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் பிரதிகூலம் செய்ததால் பணி சீராக நடக்காமல் கடைசி நிமிஷத்தில் தான் அவசர கோலமாக முடிக்க வேண்டியதாயிற்று இன்னமும் பகுதி சரிவர புரிவடதான் இல்லை ஏதோ ஒரு தினசாக ஒப்பேற்றி அனுப்பிவிட்டேன் கடைசியில் அதை விஜயபாரதத்தினால் தீபாவளி மலரில் வெளியிட இயலவில்லை ஆயினும் அதை அவர்கள் பொக்கிஷமாக போற்றி தமது ஏட்டில் தொடராக வெளியிட முன்வந்தார்கள் வாராவாரம் இடைவெளிகளில் கட்டுரை தொடர் வெளியானது எனக்கு மேலும் தலையை பீத்துக்கொண்டு உரையை முற்றுருவம் செய்வதற்கு நிறைய அவகாசம் அளித்த நல்ல வாய்ப்பு அல்லவா ஆயினும் வாய்ப்பை நான் பயன் செய்து கொள்ள இயலாமல் பிரதிகூல சூழல் தொடர்ந்தது இடையே அவ்வப்போது பழைய குறிப்புகளுடன் சிறிது பீத்துக்கொண்டு முன்னர் புரிந்து கொண்ட சுமார் முக்கார் பங்கிற்கு அதிகமாக எதுவும் தெளிவுபடாததால் இப்போது ரூபமாகியிருப்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய முழு ரூபம் என்று முடிவு செய்து அப்படியே விட்டுவிட்டேன் நான் விட்டுவிட்டேன் என்பதை விட நான் விடும்படியாக சாமியார் விளையாடினார் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் ஆம் அவர் சங்கற்பம் இன்றி அவரது திருமொழி எப்படி வர முடியும் எக்காரணத்தினாலோ தெய்வத்தின் குரலின் இவ்வேழாம் பகுதிக்கே தமது உரையின் முழு ரூபமும் என்று முகூர்த்தம் வைத்து ரிசர்வ் செய்துவிட்டார் போலும் எனவே முற்றுருவில் இல்லாத உரையைதான் விஜயபாரத தொடராகவும் வரச் செய்துவிட்டார் வேறு வழியின்றி முன்பு செப்பம் செய்த அளவோடு உரையை விடும்படியாயிற்று சென்சாரில் சிறிதும் வெட்டுப்படாத முழு உருவ அறிவுரை என்ற பெயரில் அதுவே கட்டுரை தொடராக வெளியாகி முற்று பெற்றது நான் ஊக்கியதன் மீது முன்னாள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தியாசிரியர் ஸ்ரீ ஆர் எஸ் நாராயணசுவாமி அதனையே ஆங்கிலத்திலும் ஆக்கினார் அதன் பகுதிகள் விவேகானந்த கேந்திரியத்தினரின் யுவபாரதி ஆண்டு மலரில் வெளியாயிற்று இவ்வாறு மகாபெரியவாளின் முழுமை பெறாத உரையின் பகுதிகள் உலக மொழியான ஆங்கிலத்தில் அச்சில் வெளியாகிவிட்டதைக் கண்டபின் எப்படியேனும் மெய்யாகவே உரையில் புரியாது விட்ட பகுதிகளையும் புரிந்து கொண்டு அந்த சத்தியமான முழு வடிவை வெளியிட வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள் பொங்கி எழுந்தது